இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு, விசுவாவசு ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பதினொன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை ரோகிணி நட்சத்திரம். பின்பு மிருகசீரிடம் நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரை வனிசை கரணம். பின்பு பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை பத்திரை கரணம். அதன் பின் இரவு பத்து மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் வரை பவம் கரணம். பின்பு பாலவம் கரணம். பார்வை இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை சுவாதி நட்சத்திரம். பின்பு விசாகம் நட்சத்திரம். இன்றைய ஆன்மீக ஸ்தலங்களின் விழாக்கள்: மருதமலை ஸ்ரீமுருகப் பெருமான் புறப்பாடு, கண்ணப்பநாயனார் குரு பூஜை, திருச்சேறை ஸ்ரீசாரநாதர் திருக்கல்யாணம், இரவு யானை வாகனத்தில் ராஜாங்க அலங்காரம், காஞ்சிபுரம் ஸ்ரீஉலகளந்த பெருமாள் ரதோத்சவம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, சகோதரர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். வேகத்தை விட விவேகம் நன்மை தரும். வாகன மாற்ற எண்ணங்கள் உண்டாகும். வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் மேம்படும். சமூக நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் உடல் அசதிகள் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி அலைச்சல் உண்டாகும். பரணி மதிப்புகள் மேம்படும். கிருத்திகை அசதிகள் உண்டாகும். ரிஷப ராசி அன்பர்களே, வருங்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். துணைவர் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு வேறுபாடுகள் உண்டாகலாம்.
முன்கோபத்தினை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபார பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை தடைகள் மறையும். ரோகிணி கருத்துகளில் கவனம். மிருகசீரிஷம் புரிதல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பணிகளில் முயற்சிக்குண்டான பாராட்டுகள் கிடைக்கும். உங்களைப் பற்றிய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். விளையாட்டு செயல்களில் கவனம் வேண்டும். சகோதர உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசீரிஷம் பாராட்டுகள் கிடைக்கும். திருவாதிரை ஆர்வம் அதிகரிக்கும். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். கடக ராசி அன்பர்களே, வெளியூர் சார்ந்த பணிகள் சாதகமாகும். தர்க்கவாதங்களில் கவனம் வேண்டும். ரகசியமான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். சில தடைகள் மூலம் எதிர்பார்ப்புகள் தாமதமாகி நிறைவேறும். எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் பணிகள் சாதகமாகும். பூசம் தாமதம் ஏற்படும். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும். சிம்ம ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுகமான விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஈர்ப்பு மேம்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட விதத்தில் முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மகம் முன்னேற்றம் ஏற்படும். பூரம் பிரச்சனைகள் குறையும். உத்திரம் ஆதரவான நாள். கன்னி ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விரயம் ஏற்படும். தொழில் முயற்சிகளில் அலைச்சலுக்கு பின்பு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாடு குடியுரிமை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் மாற்றம் உண்டாகும். அஸ்தம் விரயம் ஏற்படும். சித்திரை தடைகள் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் மனதளவில் மாற்றத்தை உருவாக்கும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறி குறையும். பெரியோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் அதிகரிக்கும். பணி சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சித்திரை தன்னம்பிக்கை உண்டாகும். சுவாதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விசாகம் அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் உண்டாகும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். விசாகம் அலைச்சல் உண்டாகும். அனுஷம் பேச்சுக்களில் கவனம். கேட்டை மாற்றமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கும். கூட்டாளிகளிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். மூலம் புரிதல்கள் உண்டாகும். பூராடம் விவேகம் வேண்டும். உத்திராடம் வாதங்களை தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாள் உறவினர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்க முயல்வீர்கள். தாய் மாமனிடம் இருந்த வேறுபாடுகள் மறையும். செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலங்கள் பிறக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு.
அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். உத்திராடம் புத்துணர்ச்சியான நாள். திருவோணம் வேறுபாடுகள் மறையும். அவிட்டம் அனுகூலங்கள் பிறக்கும். கும்ப ராசி நேயர்களே, வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விவசாயப் பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் நேர்மறை சிந்தனைகள் மேம்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சக ஊழியர்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். சதயம் சிந்தனைகள் மேம்படும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். மீன ராசி அன்பர்களே, வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் ஆதரவுகள் கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். சிலரின் சந்திப்புகளால் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல் அமையும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி சாதகமான நாள். இன்றைய பொன்மொழி: வறுமைக்கு பிறகு வரும் செல்வமே வாழ்க்கையில் இறுதி வரை நிலைக்கும். இன்று இந்திய செய்தித்தாள் தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.